அன்பே, தேங்காய் சட்னியுடன் மொறுமொறுப்பான தோசையை கனவு கண்டு எழுந்தேன்.
Dear, I woke up dreaming of crispy dosa with coconut chutney.
மன்னிக்கவும் அன்பே, இன்று காலை உணவாக நான் பஞ்சு போன்ற ரவா உப்மா செய்தேன்.
Sorry, dear, I made fluffy rava upma for breakfast today.
மீண்டும் உப்மாவா? என் மனம் பொன்னிற தோசைக்கு தயாராக இருந்தது.
Upma again. My heart was ready for golden dosa delight.
Dosa மாவு முடிந்துவிட்டது. நீங்கள் நேற்று இரவு அரிசி ஊற வைக்க மறந்துவிட்டீர்கள்.
Dosa batter finished. You forgot to soak rice yesterday night.
நீ எனக்கு ஞாபகப்படுத்தியிருந்தால் நான் சந்தோஷமாக அரிசி ஊற வைத்திருப்பேன்.
If you'd reminded me, I would have soaked it gladly.
நான் உங்களுக்கு நினைவூட்டினேன். ஆனால் கிரிக்கெட் போட்டி உங்கள் கவனத்தை முழுவதுமாக திருடியது.
I did remind you, but cricket match stole your attention completely.
உண்மைதான், அந்த போட்டி சுவாரஸ்யமாக இருந்தது. ஆனாலும் தோசை இன்னும் என்னை தூண்டுகிறது.
True, that match was thrilling, yet dosa still tempts me.
முதல்ல உப்புமா சாப்பிடுங்க. நான் இன்னைக்கு மாலை கண்டிப்பாக மாவு அரைப்பேன்.
Eat upma first. I'll grind batter this evening without fail.
சரி, ஆனால் நாளை காலை எனக்கு மிகப்பெரிய மொறுமொறுப்பான தோசை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறேன்.
All right, but tomorrow morning I expect giant crispy dosa towers.
நிச்சயமாக. நாளை காலை தோசை சட்னி காபியுடன் சூடாக இருக்கும்.
Definitely. Tomorrow's breakfast will sizzle with dosas, chutney, and strong coffee.